ஓவரா பேசின கமலா அடிக்கிறதுக்கு கை ஓங்குன கோபி சாரி கேட்க சொல்லி ஆத்திரமான ராதிகா. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Bakyalakshmi சீரியல் குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த Bakyalakshmi சீரியல் பார்த்தீங்கன்னா பல ஆண்டுகளாக விஜய் டிவியில் வந்துட்டு ஒளிபரப்பாகிட்டு வருது. ஸோ அதனால் விஜய் டிவியினுடைய ஒரு செகண்ட் முன்னணி சீரியலாக இந்த சீரியல் இருந்துட்டு வருது. ஸோ இந்த சீரியலில் அடுத்தடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா பரபரப்பான காட்சிகளோட இந்த சீரியல் போயிட்டுருக்குது. தன்னோட மகன் கோபியோட செய்கையால் பாதிக்கப்பட்ட ஈஸ்வரி இப்போ பயங்கர மன உளைச்சலுக்கு உள்ளாகியிருந்த நிலையில் அவங்கள அந்த ஸ்ட்ரெஸ்லேருந்து மீட்கிற பொருட்டு பாக்யா பார்த்தீங்கன்னா தன்னுடைய மாமனார் மாமியார் அண்ட் மகளோட கும்பகோணம் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. மேலும் ஈஸ்வரியோட நீண்ட கால தோழி சாவித்ரியையுமே அந்த இடத்துக்கு வர வச்சு ரெண்டு பேரையுமே பேச வைக்கிறாங்க பாக்யா. இதனால் ஈஸ்வரியை தன்னுடைய மன பாரங்கள் எல்லாத்தையுமே மறந்து சாவித்ரியோட மனம் விட்டு பேசி தன்னுடைய இளமை கால நிகழ்வுகளை எல்லாமே பேசி சந்தோஷப்படுறாங்க. கோபி தன்னை கொலைக்காரி அப்படிங்கிற மாதிரியா சொல்லி வீட்டை விட்டு வெளியேறவும் காரணமாக இருந்த சூழல்ல ஈஸ்வரி தொடர்ந்து மன உளைச்சல்ல இருந்துட்டு வந்தாங்க. அவங்க அதே சூழல்ல இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுடைய மனநிலை மட்டும் இல்லாமல் உடல்நிலையும் பாதிக்கப்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட பாக்யா அவங்கள முன்னக்கூட்டியே அவங்க கேட்டுட்டு இருந்த அந்த கும்பகோணம் கோயில்களுக்கு எல்லாமே போகும்படியான அந்த ட்ரிப்பை வந்துட்டு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த நிலையில தான் பாக்யா, ஈஸ்வரி, ராமமூர்த்தி, இனியா இந்த மாதிரி நாலு பேருமே பார்த்தீங்கன்னா கும்பகோணம் போனாங்க. கும்பகோணத்தில் சில காலங்கள் தன்னுடைய சின்ன வயசுல ஈஸ்வரி இருந்ததாகவும் அந்த காலத்தில் அவங்களுக்கு சாவித்ரி அப்படிங்கிற நெருங்கிய தோழி இருந்ததாகவும் ஈஸ்வரி இனியா கிட்ட சொல்கிறாங்க. இதை கேட்டுக்கிட்டு இருக்கிற பாக்கியா ஈஸ்வரியோட தோழி சாவித்ரியை கும்பகோணம் கூட்டிட்டு வராங்க. தன்னுடைய நீண்ட நாள் தோழியை பார்க்குற ஈஸ்வரி கட்டி அணைத்து தன்னுடைய மன பாரங்கள் எல்லாத்தையுமே இறக்குறாங்க. தொடர்ந்து சாவித்ரியோட அவங்க சிரிச்சு பேசுறதை பார்க்குற ராமமூர்த்தி இதே போல இவ எப்பயும் சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியா கண் கலங்குறாரு. இதற்கிடையே வீட்டில் பாக்கியா இல்லாத சூழல்ல செழியன் டீ போட கேட்குறாரு. அப்போது செல்வி வேலையா இருக்க ஜெனி நானே டீ போட்டி கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரியா அடுப்பாங்கரைக்கு போகிறாங்க. இதை தொடர்ந்து செழியன் மட்டும் இல்லாமல் செல்வியும் வந்துட்டு அலறாங்க. இந்த நிலையில தான் ஜெனி சூப்பராக டீ போட்டு எடுத்துட்டு வராங்க. அதை குடிச்சிட்டு மறுவார்த்தை பேச முடியாமல் முழி முழின்னு முழிச்சுக்கிட்டு இருக்கிறாரு செழியன். அவர் மாட்டினது மட்டும் இல்லாமல் அந்த நேரத்தில் சரியாக எழிலும் வராரு. அங்கே வந்து அவருமே ஜெனி போட்ட டீயை குடிச்சிட்டு செழியனுக்கு கம்பெனி கொடுக்குற வகையில் முழிக்கிறாரு. இந்த நிலையில தான் ஜெனி போட்ட டீயில் எல்லாமே அதிகமாக இருக்கிறதா சொல்லிட்டு தப்பிச்சேன் பழைச்சேன் அப்படிங்கிற மாதிரியா தன்னுடைய ரூமுக்கு ஸ்கிரிப்ட் எழுதுகிற வேலைக்காக ஓடுறாரு எழில். செழியனும் அந்த இடத்துல எஸ்கேப் ஆகுறாரு. முந்தைய நாள் நைட்டு அதிகமாக குடிச்சிட்டு தன்னுடைய மகன்கள் வீட்டுக்கு கொண்டு வந்து விடுற ஒரு அளவுக்கு பார்த்தீங்கன்னா போதையோடு இருந்த கோபி தொடர்ந்து ராதிகாவையும் அவங்களுடைய அம்மாவையும் சகட்டுமேனிக்கு பேசுகிறாரு. ஒரு கட்டத்தில் கமலாவை பிசாசு அப்படிங்கிற மாதிரியாவும் கோபி சொல்கிறதாகவும் ஒரு சில விஷயங்கள் இருந்துச்சு. இந்த நிலையில தான் மறுநாள் இது குறித்து ராதிகா கோபி கிட்ட கேள்வி கேட்க நான் அப்படியெல்லாம் பேசவே இல்லை அப்படிங்கிற மாதிரியா கோபி சொல்கிறாரு.
இதற்கிடையே அஹ், தொடர்ந்து கமலா வந்துட்டு ஓவராக பேச மறுபடியும் ஈஸ்வரியை கொலைக்காரி அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு இருக்கிறாங்க கமலா. இதனால் கோபிக்கு கோவம் தலைக்கேறுது. உடனே தன்னுடைய மாமியார்னு கூட பார்க்காம கமலாவை அடிக்கிறதுக்கு கை ஓங்குறாரு கோபி. இதனால் கமலா மட்டும் இல்லாமல் ராதிகாவுமே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. உடனே கோபியோட சட்டையை பிடிச்சி எப்படி அப்படி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியா ராதிகா சண்டைக்கு போகிறாங்க. தொடர்ந்து தன்னுடைய அம்மா கிட்ட மன்னிப்பு கேளுங்க அப்படிங்கிற மாதிரியாவும் ராதிகா கோபி கிட்ட சொல்ல, மன்னிப்பு கேட்க முடியாது அப்படிங்கிற மாதிரியா திமிரா சொல்லிட்டு கோபி அந்த இடத்த விட்டு நகர்றாரு. அஹ் கமலா பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டே அந்த இடத்துல இருந்து போகிறாங்க. ஸோ இந்த மாதிரி அஹ் கோபி பார்த்தீங்கன்னா கோபி அண்ட் ராதிகாவுக்கு இடையில இப்போ வந்துட்டு அந்த மோதல் பயங்கரமாக உச்சக்கட்டத்தை எட்டிருச்சு அப்படின்ட்டு தான் சொல்லணும். அண்ட் இதோட எதிரொலி பார்த்தீங்க அப்படின்னா கோபியினுடைய க்ளவுட் கிச்சன்லையுமே எதிரொலிச்சுது அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ எனிவே இந்த மாதிரி அஹ், இப்போ Bakyalakshmi சீரியல் வந்து போயிட்டு இருக்குது. ஸோ எனவே இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.